எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்காக, உங்களுக்காக, எனக்காக கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் இருபத்தெட்டு எட்டு சொல்கிறது, கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். கர்த்தர் உனக்கு கொடுக்கும் வேலையில் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். கர்த்தர் உனக்கு கொடுக்கும் வீட்டில் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கும் உறவில் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொல்லி என்னென்ன காரியங்களெல்லாம் கர்த்தர் உங்களுடைய கரத்தில் கொடுத்தாரோ அந்த இடத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரதர், நல்ல வேலை தான், ஆனால் அதிகமாக வேலை வாங்குறாங்க, ஆனால் என் வேலைக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடைக்கல, என் வேலைக்கேற்ற அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். ஆனால் நீ எந்த இடத்தில் எந்த வேலையை கர்த்தர் உன் கரத்திலே கொடுத்தாரோ அந்த வேலையை வைத்துதான் உனக்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, உன்னை மேன்மைப்படுத்தவும் உன்னை கனப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் நல்லா போஸ்டிங்ல போறாங்க, எனக்கு பின்னாடி வர்றவங்களாம் நல்லா மேலே ஏறி போறாங்க, நான் மாத்திரம் அதே இடத்துல இருக்கிறேனே, இன்னும் எனக்கு உயர்வு வரலையே என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். பொறுமையாய் காத்திருங்கள். கர்த்தர் காத்திருக்க வைத்து ஒரு காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவாரே ஆனால் அதை சிறந்ததாயும் உயர்ந்ததாயும் விலையேற பெற்றதாயும் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. நீங்க கலங்காதிருங்க. ஒருவேளை மற்றவர்களை பார்த்து நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், எனக்கு இது நடக்கலையே, ஏன் வாழ்க்கையில் இது சம்பவிக்கலையே, எனக்கு இது ஏன் நடக்கலை, எனக்கு ஏன் இது சம்பவிக்கலை? ஏன் தெரியுமா? கர்த்தரே உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்த போகிறார். அவர்களை நடத்துகிற விதம் வேறு, ஆனால் உங்களை நடத்துகிற விதம் வேறு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் பலிக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று சொல்கிறது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து நாம் நடக்கும் பொழுது, அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து, ஏனோ தானோ என்று அல்ல, ஏதோ கேர்லெஸ்ஸாய் கேட்பதல்ல, உண்மையாய் சீரியஸாய் கவனமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார், கனப்படுத்துவார், பாதுகாப்பார். வார்த்தையின் வல்லமை இன்றைக்கு உங்களுடைய சரீரத்திலும் உங்களுடைய ஆவியிலும் இறங்கி அற்புதங்களை செய்யும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்த என் தேவனுடைய கரத்தினால் ஆகும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பலப்படுத்தும். இப்பொழுதும் கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு மேலும் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா தடைகளையும் நீக்கும். இன்றைக்கு என் தேவனுடைய கரம் உதவுகிற கரமாய், ஆதரிக்கிற கரமாய், பலப்படுத்துகிற கரமாய் இப்பொழுது இறங்கி வரட்டும் ஆண்டவரே. சகாயம் பண்ணுகிற கேடகமாய் என் தேவன் பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பிரயாணம் போகிற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு உண்டாகட்டும். வேலைக்கு போகிற ஒவ்வொருவரையும் பாதுகாப்பை கட்டளையிடுவீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்து மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.